மற்றொரு மகாபாரத கதையோட உங்களுடைய உங்களை சந்திக்கிறதுல நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். நேற்று கதையில நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, பீஷ்மருடைய தாய் தந்தை யாரு, அவர் கூட யார் பிறந்தார், அந்த ஏழு பேர் என்ன ஆனாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதாவது கங்கைக்கும் சாந்தனு மகாராஜாவுக்கும் பிறந்தவங்க தான் பீஷ்மர், அதாவது தேவவிரதன். அதுக்கு முன்னாடி பிறந்த ஏழு குழந்தைகளையும் கங்காதேவி அவங்கள வந்து ஆத்துல போட்டுடுறாங்க. ஏன் போட்டாங்க, எதுக்கு போட்டாங்க? நான் ஒவ்வொரு வாட்டியுமே என்ன சொல்றேன்னா, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பூர்வ ஜென்ம கதை உண்டு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதே போலதான் பீஷ்மருக்கும் பூர்வ பூர்வ ஜென்ம கதை ஒன்று உண்டு. அது என்னடா பூர்வ ஜென்ம கதை? இந்த மகாபாரதத்தை பொறுத்த வரைக்குமே ஒவ்வொருவருடைய கேரக்டர்ஸ் அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு பாத்திரத்திற்கும் ஒவ்வொரு முன்ஜென்மம் அப்படிங்கிறது உண்டு. அந்த முன்ஜென்மத்தினுடைய பலனாதான் இந்த இந்த மகாபாரதமான இந்த ஒரு காலகட்டத்துல அவங்க பிறந்திருக்காங்க. அவங்களுடைய கதைகளை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரி, பீஷ்மருக்கு முன்ஜென்மம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு தான் பார்க்க போறோம். பீஷ்மரை பொறுத்த வரைக்கும் கங்கை ஏழு பிள்ளைங்களை வந்து ஆத்துல போட்டுருவாங்க. எட்டாவது பிள்ளை வந்து பீஷ்மர். பீஷ்மரை ஆத்துல போடும்போது இந்த சாந்தனு மகாராஜா வந்து என்ன சொல்லிடுவாரு, ஏழு பிள்ளைகளை போட்ட நான் ஏன் எதுக்குன்னு கேட்கல, ஏன் எட்டாவது பிள்ளையும் போடுற அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே பிள்ளைய தூக்கிக்கிட்டு கங்கை கோச்சிட்டு போயிடுவாங்க. காலம் வரும்போது உன் பிள்ளைய உன்ட்ட ஒப்படைச்சிட்றேன்றாங்க. அதே மாதிரி ஒப்படைச்சிருவாங்க. ஏன் இந்த ஏழு பிள்ளைங்களை போட்டாங்கங்கிறது அவங்க அப்பாவுக்கு ஒரு மன வருத்தமாவே இருக்கும்ல, அந்த என்ன சீக்ரெட் அப்படிங்கிறது தெரியணும்ல. அதனால அவர் அந்த சீக்ரெட்டை தேடி கண்டுபிடிக்கிறாரு. அவருக்கு அந்த சீக்ரெட் தெரியுது. என்ன அப்படின்னா, ஏழு பேர் இருக்காங்கல்ல, ஏழு அந்த அதுக்கு ஆத்துல போட்ட ஏழு பேரு பிளஸ் இந்த தேவவிரதனான பீஷ்மர், எட்டு பேரு. எட்டு பேரும் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அவருங்க அஷ்ட வசுக்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. அஷ்ட வசுக்கள், அதாவது வசுக்கள் அப்படின்னா என்னன்னா ஸ்பேஸ், வான்வெளி அப்படின்னு சொல்லலாம். வான்வெளியில உள்ள எட்டு மகா சக்திகளை அடக்கக்கூடிய, கட்டி ஆளக்கூடிய தன்மை பெற்றவர்கள் தான் இந்த எட்டு பேரும். இந்த எட்டு பேரும் இவ்வளோ சக்தி இருந்தும் பூலோகம் எப்படி இருக்குன்னு ஒரு பார்க்கணுங்கிற ஆசையில தன்னுடைய மனைவிகளை கூட்டிக்கிட்டு இங்க பூலோகம் வராங்க. இந்த பூலோகத்துல எங்க தங்குறாங்க? வந்து தங்கணும்ல, சுத்தி பார்க்கணும்னா நம்ம ஒரு இடத்துக்கு போறோம்னா சுத்தி பார்த்துட்டு உடனே வந்துட மாட்டோம்ல. அப்படியே வந்தாலும் எங்கேயாவது போவோம், ஒரு பிளேஸ்ன்னு ஒரு இடம் இருக்கும். அப்படியே அவங்க போன இடம் தான் வசிஷ்ட முனிவருடைய ஆசிரமம். அந்த வசிஷ்ட முனிவருடைய ஆசிரமத்துல ஒரு மகா சக்தி ஒண்ணு இருக்கு. அது மகா சக்தின்னு கூட சொல்ல முடியாதுங்க, ஒரு பசு. அந்த பசுவினுடைய பெயர் நந்தினி. யாரு இந்த நந்தினினா காமதேனுவினுடைய மகள். இந்த பசுக்கு ஒரு எண்ணற்ற ஒரு சக்தி இருக்கு. அந்த பசுவிடம், அதாவது நந்தினி பசுவிடம் நம்ம என்ன கேட்கிறோமோ அதை கொடுக்கிற சக்தி அந்த பசுவுக்கு உண்டு.
இந்த அஷ்ட வசுக்களுடைய மனைவிகள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒரு ஆசை, இந்த பசுவை எப்படியாவது நம்ம கூட்டிட்டு போயிடணும். அவங்களுக்கு பிரபஞ்சத்தையே அடக்கி ஆள்ற சக்தி இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு பசு மேல ரொம்ப ஆசை வந்துருச்சு. மனைவி கேட்டு கணவர்கள் இல்லைன்னு சொல்லுவாங்களா, சரின்னு சொல்லிட்டு இந்த ஏழு எட்டு பேரும் என்ன பண்றாங்க அப்படின்னா பசுவை வசிஷ்டருடைய ஆசிரமத்துல இருந்து கூட்டிட்டு போயிடுறாங்க. கூட்டிட்டு போலாங்க, திருடிட்டு போயிடுறாங்க. இது தெரிஞ்ச வசிஷ்டருக்கு சரியான கோவம். என்னடா இவ்வளவு பெரிய ஒரு தங்களா இருந்து வந்து நம்ம வீட்டுல வந்து ஒரு சின்ன பொருள் வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு பொருள் காணா போச்சுனாலும் நம்ம எவ்வளவு டென்ஷன், நம்மள்ட்ட கேட்டு எடுத்துட்டு போயிட்டா பரவாயில்ல, கேட்காம ஒருத்தவங்க எடுத்துட்டு போறாங்கன்னா எவ்வளவு கோவம் வரும். அதுவும் வசிஷ்டர்கிட்ட போய், வசிஷ்டர் முனிவருடைய ஆசிரமத்துல போய் அவர் பாதுகாத்து வந்த அந்த பசு, பசுவை களவாடுறது, அதாவது திருடுறதுங்கிறது எவ்வளவு ஒரு மெகா பெரிய பாவம் தெரியுங்களா? அதுவும் ஆஹ் நாட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா பசுவை கடத்திட்டு போவாங்க. நிறை கவர்தல் அப்படின்னு தமிழ்ல நம்ம படிச்சிருப்போம். நிறைனா பசு, பசுவை கடத்திட்டு போட்டா பெரிய ஒரு போரே நடக்கும். அப்படி ஒரு இடத்துல அப் அப்படி ஒரு அந்த பசுக்கு அவ்வளவு பெரிய ஒரு சக்தி இருந்த பசுவை யாருமே தொட மாட்டாங்க. தொட்டுட்டு போனா அவன் அவ்வளவுதான். அந்த நாட்டுக்கும் இந்த நாட்டுக்கும் போர் நடக்கும், அந்த ஆணிரைகளை கவர்ந்து வரணும். இதெல்லாம் எவ்வளவு பெரிய ப்ராசஸ். அப்படிங்கிறப்ப இந்த ஏழு, அதாவது அஷ்ட வசுக்கள் எட்டு பேரும் வந்து தன்னுடைய மனைவிகளுடைய ஆசைக்காக வசிஷ்ட முனிவருடைய ஆசிரமத்துல இருந்த பசுவை கொண்டு போயிடுறாங்க. வசிஷ்டருக்கு வந்த கோபத்துல என்ன பண்ணிடுறாருன்னா சாபம் கொடுத்துறாரு. முனிவர்கள் சாபம் கொடுத்துட்டாலே அவ்வளவுதான், ஒண்ணுமே பண்ண முடியாது. தங்களுடைய மனைவியோட ஆசைக்காக எட்டு பேரும் வந்து என்ன பண்றாங்கன்னா அந்த பசுவை கடத்திட்டு போயிடுறாங்க. வசிஷ்டருக்கு அந்த கோபத்துக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. உடனே ஒரு சாபம் கொடுக்குறாரு. என்ன சாபம் அப்படின்னா, இந்த எட்டு பேரும் இந்த பூலோகத்துல மனிதர்களா பிறக்கட்டும் அப்படின்னு. இது தெரிஞ்சுக்கிட்டு அந்த எட்டு பேரும் வந்து வசிஷ்டருடைய காலில் விழுந்து, ஐயோ மனுஷனா பிறக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டம், எங்களாலெல்லாம் முடியாது, தயவு செய்து ஏதாவது சாப விமோச்சனம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கதறாங்க. உடனே என்ன சொல்றாரு, சாபம் யார் கொடுக்குறாங்களோ அவங்கள வந்து சாப விமோச்சனம் சொல்லிதான் சாபம் கொடுக்கணும். சரி, நீங்க செஞ்ச தப்ப நீங்க உணர்ந்துட்டீங்க, அதனால சாப விமோச்சனம் என்னன்னா நான் சொன்ன மாதிரி நீங்க இந்த பூலோகத்துல மானிடர்களா பிறப்பீங்க. பிறந்த ஒரு சில வினாடிகள், ஒரு நொடியோ ஒரு நிமிடமோ ரெண்டு நிமிடத்திலேயோ உங்களுக்கு மரணம் ஏற்படும். அதுக்கப்புறம் நீங்க திரும்ப உங்களுடைய வான்வெளிக்கு வந்துருவீங்க, உங்களுடைய சக்திகள் அனைத்துமே உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு வசிஷ்டர் சொல்லிடுறாரு. ஆனா எட்டாவதா ஒருத்தர் இருக்காரு பாத்தீங்களா, பிரபாசன். அவருதான் அந்த மாட்டை பிடிச்சு இழுத்துட்டு போனவர், கொண்டு போனவரே அவர் தான். அவர் மாட்டிக்கிட்டாரு. நீ மட்டும் உனக்கு என்ன தண்டனைனா, நீ இந்த பூலோகத்துல நெடுங்கால வாழ்வ, உனக்கு அந்த வாழ்ற நாள் ஃபுல்லா பல கஷ்டங்களை நீ அனுபவிப்ப, பல துன்பங்களை நீ அனுபவிப்ப, எல்லா சக்திகளும் உன்கிட்ட இருந்தாலும் உன்னால அதை எதையுமே பிரயோஜனப்படுத்த முடியாது.
நீ தர்மத்தின் வழியில் நடந்தாலும் ஏதோ ஒரு வகையில அதர்மத்தை நீ செய்யக்கூடிய ஒரு கட்டாயம் உனக்கு ஏற்படும். அதே மாதிரி நீ எப்ப மரணிக்கணும்னு ஆசைப்படுறியோ அப்பதான் உன்னுடைய மரணம் நிகழும் அப்படின்னு வசிஷ்டர் சொல்லிடுறாரு. வேற வழி இல்ல, போய்தான் ஆகணும். உடனே இந்த எட்டு பேரும் சரி அப்படின்னு சொல்லிட்டு எட்டு பேரும் எங்க போறாங்கன்னா கங்கை கிட்ட போறாங்க. அம்மா, எங்களுக்கு நாங்க இந்த தப்பு பண்ணோம், வசிஷ்டர் வந்து எங்களுக்கு வந்து இந்த சாபத்தை கொடுத்துட்டாரு, நாங்க வேற ஏதோ ஒரு பொண்ணோட வயித்துல பிறக்கிறதுக்கு விரும்பல, நீங்க எங்களுக்கு தாயா இருந்தா எனக்கு ரொம்ப எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. வசிச கங்கையும் என்ன சொல்றாங்க, சரிப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவங்க கொடுத்த அவங்க கொடுத்த சத்தியத்தின்படி ஏறுறாங்க. கங்கை வந்து சாந்தனுவை திருமணம் பண்ணிக்கிறாங்க. சாந்தனுவுக்கும் கங்கைக்கும் பிறந்த பை பசங்க தான் இந்த ஏழு பேரு. ஏழு பேர்த்தையும் அவங்க கங்கையில கங்கையில விட்டுறாங்க. அவங்க இறந்து போயிடுறாங்க. இறந்த ஒரு சில வினாடிகள்ல அவங்களுடைய வான்வெளிக்கு போய் அவங்களுடைய ராஜ்யத்தை ஆரம்பிக்கிறாங்க. இந்த எட்டாவது பையன் தான் யாருன்னா பீஷ்மர். பீஷ்மரை பத்தி முன்னாடியே நம்ம பார்த்தோம். பீஷ்மர் பீஷ்மர் தான் எட்டாவது பையன். அதாவது பிரபாஷன். பிரபாஷன் அந்த மாட்டை எடுத்துட்டு போனார் பாத்தீங்களா, அவர் தான். அதனாலதான் அந்த வசிஷ்டருடைய சாபத்தின் காரணமா இந்த பூலோகத்துல கங்கைக்கு எட்டாவது பையனா பிறந்து பல துன்பங்களை அனுபவிச்சு கடைசியில எப்போ நமக்கு மரணம் நிகழணும்னு அவரு ஆசைப்படுறாரோ அப்பதான் அவருடைய மரணம் நிகழ்ந்துச்சு. கண்டிப்பா அவருடைய மரணம் அவரு அவரு சொன்னப்பதான் நிகழ்ந்துச்சா? நம்ம இதுக்கு ஒரு பதிவு தான் இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோல பார்த்திருக்கோம். அவருடைய மரணம் எப்போ நிகழ்ந்துச்சு அப்படிங்கிறத அந்த வீடியோவை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். அந்த வீடியோட லிங்க் வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்த மகாபாரதத்தை பொறுத்த வரைக்குமே ஒவ்வொருவருடைய கேரக்டருக்குமே முன்ஜென்மம் உண்டு. அப்படின்னா திரௌபதிக்கும் முன்ஜென்மம் உண்டா? ஆமாங்க, திரௌபதிக்கும் கூட முன்ஜென்மம் உண்டு. அதை அடுத்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரிஷபா.